ஹாய் ஹலோ வணக்கம். இன்றைக்கி நம்ம அவல் கார கொழுக்கட்டை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஒரு கப் அளவுக்கு அவல் எடுத்து வாஷ் பண்ணி இந்த மாதிரி ஊற வச்சுக்கோங்க. லைட்டாக உப்பு போட்டு தண்ணி தெளித்து ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். இதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம் சேர்த்து இடித்து வச்சுக்கலாம். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு ஒரு தவாவில் கொஞ்சமாக கடுகு, ஒரு வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகா, ஒரு சின்ன சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்து இந்த மாதிரி வறுத்து வதக்கிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம இடித்து வச்ச மிளகு சீரகம் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்து வதக்கிக்கலாம். கருவேப்பிலை சேர்த்து வதக்கிட்டு நம்ம ஆட் பண்ணி வச்சுருக்கிற அவளோட சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொழுக்கட்டை மாதிரி பிடிச்சி எடுத்துக்கோங்க. பிடிச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறம் கொஞ்சமாக ஒரு ஐம்பது எம்எல் அளவுக்கு பால் சேர்த்துக்கலாம். காய்ச்சின பால் இல்லை காய்ச்ச காய்க்காத பால் சேர்த்துக்கலாம். சேர்த்து இந்த மாதிரி கொழுக்கட்டை மாதிரி செஞ்சு இட்லி தட்டில் வச்சு இந்த மாதிரி வந்து நம்ம எடுத்து வேக வச்சு எடுத்தால் நம்மளுடைய கார கொழுக்கட்டை ரெடி ஆயிரும். ட்ரை பண்ணி பாருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.